tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலை சமுதாய கூடத்தில் பொது சுகாதாரத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழகம் முழுவதிலுமிருந்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். சிவன்மலை ஊராட்சிக்கு சொந்தமான சமுதாய கூடத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில ஊடக பிரிவு செயலாளர் மனோகரன் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நலச்சங்க மாநில தலைவர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் தயாளன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டன. திருச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பி ஆர் பி துணை இயக்குநர் சுகாதார அலுவலகம் மூலம் வேலை வழங்கப்பட்டுள்ள பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. அதனை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ள பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் முன்னூற்று பதினேழு படி ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் சுமார் பத்தொன்பது ஆண்டு காலமாக பணியாற்றி வரும் கொசு ஒழிப்பு பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்றும் கோரப்பட்டது. தமிழக முதல்வர் அறிவித்த சிறப்பு கொரோனா நிவாரண நிதி கொசு ஒழிப்பு களப்பணியாளர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. கொசு ஒழிப்பு களப்பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்றும், பணி இடையின் போது மரணமடைந்தால் குடும்ப பாதுகாப்பு கருதி நிதி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. சங்கத்தில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளித்து வேலை வழங்க வேண்டும் என்றும், அதிகாரியின் பழிவாங்கும் நடவடிக்கை கைவிட வேண்டும் என்றும் கூறப்பட்டது. ரிஷிவந்தியம், வந்தவாசி, தெக்காவூரணியில் வேலை நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு உடனடியாக வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டன.
தயாளன், தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் காங்கேயம் சிவன்மலையில் நடைபெறுகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் ஐயா கலைஞர் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நியமனம் செய்யப்பட்டு பத்தொன்பது ஆண்டுகள் முடிந்து இருபதாவது ஆண்டு தொடர்கிறது. எங்களுடைய பணி வந்து ஒரு தினக்கூலியாகவே உள்ளது. மாண்புமிகு தமிழக முதல்வர் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் முன்னூத்தி பதினாலாவது கோரிக்கையாக இடம்பெற இடம்பெற்றுள்ளது. அந்த கோரிக்கையை இன்று வரை எங்களுக்கு செவி எந்த செய்து கொடுக்கவில்லை. நாங்கள் பல கட்ட போராட்டங்களும் செய்துள்ளோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் செயல்முறை உத்தரவுப்படி அந்தந்த மாவட்டத்தில் அந்த தொகுப்பூதியத்தில் பணி வழங்கினால் எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மிக சிறப்பாக இருக்கும். அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நிர்ணயம் செய்கின்ற சம்பளத்தை எங்களுக்கு வழங்கினால் அது அந்த பழைய நடைமுறை எங்களுக்கு பின்பற்றி வழங்கிடவும். கொசு ஒழிப்பு களப்பணியாளருக்கு அடையாள அட்டை கிடையாது, பணி பாதுகாப்பு கிடையாது, இறக்க நேரிட்டால் இன்சூரன்ஸ் கிடையாது. அந்த எங்களுக்கு இன்சூரன்ஸ் செய்து கொடுக்க வேண்டும். எங்கள் பழைய பணியாளர்களை பணி நீக்கம் செய்யும் நடவடிக்கை கைவிட்டு புதிய பணியாளர் நியமனம் செய்வதை கைவிட வேண்டும். கொரோனா, சிக்கன் குனியா, டெங்கு நாங்கள் பலகற்ற காலங்களிலும் எங்கள் உயிரை பணைய வைத்து இந்த வேலையை நாங்கள் செய்துள்ளோம். எங்களை வந்து நாங்கள் பல உயிர்களையும் காவந்து பண்ணி உள்ள சூழ்நிலையில் எங்களுடைய பணி ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ப- வருகின்ற அவசர சட்டசபை கூட்டத்தொடரில் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.